Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு படிப்போம், படித்ததெல்லாம் அந்த டைம் ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு 2-3 நாள் கழித்து விட்டுட்டு நாலாவது நாள் புக் எடுத்து பார்க்கும்போது அது மாதிரி படித்தது மாதிரியே நமக்கு ஞாபகமே இருக்காது. இது ஏன் இப்படி இருக்குது? நம்ம படித்தது அப்படியே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு 2 சிச்சுவேஷனை எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுன்னு வச்சுக்கோங்க, இல்லை பையன் வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த படிக்க சொல்கிறாங்க. நீங்களும் படிச்சிடுறீங்க. ஒரு மாதம் அதுக்கப்புறம் புக்கே எடுக்கலை, நேராக எக்ஸாம் ஹாலில் போய் இருக்கிறீங்க. பாரதியார் எங்கே பிறந்தாருன்னு ஒரு கேள்வி வருது. நீங்கள் அப்போது உங்களுக்கு அந்த பதில் மறந்து போயிட்டுன்னு வைங்களேன். இது ஒரு சிச்சுவேஷன். நீங்களும் ஞாபகப்படுத்தி படுத்தி பார்க்குறீங்க, ஞாபகமே வரல. இது ஒரு சிச்சுவேஷன். அடுத்த சிச்சுவேஷன் என்னென்னா, பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார். பாரதியார் எட்டயபுரத்தில் இருக்கும்போது அவங்க சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க. பாரதியார் வந்து எட்டயபுரத்தில் இருக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாங்க இல்லையா? ஸோ வந்து என்ன பண்ணன்னு தெரியாமல் எட்டயபுரம் சமஸ்தானத்துலேயே வந்து கவியாட்ட அவங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இப்படி இவ்வளோ விஷயம் நீங்கள் படிக்கிறீங்கன்னு வைங்களேன். எக்ஸாம் இருக்கும்போது உங்களுக்கு என்ன இந்த மாதிரி பாரதியார் எங்கே பிறந்தாருன்னு கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். அவர் எட்டயபுரத்தில் பிறந்தார், எட்டயபுரத்தில் இருக்கும்போது அவங்க அப்பா இறந்தாங்க, அப்போது கண்டிப்பாக அவர் பிறந்தது வந்து எட்டயபுரத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். கண்டிப்பாக ஞாபகம் வரும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த ஒன்லைனாக படிக்கும்போது நமக்கு அது வந்து ஞாபகம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவே அந்த விஷயத்தை பற்றி நிறைய தகவல் கேதர் பண்ணும்போது பேசிக்கான விஷயம்லாம் நம்ம மைண்டில் அப்படியே ஸ்டோர் ஆயிரும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அப்போது நீங்கள் படிக்கும்போது ஏதாவது உங்களுக்கு மறந்து போகுது அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி இன்னும் டீப்பாக படிங்க. எது மறக்குதோ அது ரிலேட்டடாக உள்ள நிறைய விஷயத்த நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது பார்த்து பார்த்து படிக்கும்போது நம்மளுக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு ஒருவேளை அதை பற்றி எதுவுமே தெரியலைன்னா நம்ம என்ன சிலவங்க வந்து ஷார்ட்கட்ஸ்லாம் போடுவாங்க இல்லையா? இப்படி இதை வச்சு மரத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, இலையை வச்சு ஞாபகம். அது என்ன ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இமேஜின் பண்ணுறதுக்காக. இப்போ ஒரு லைனாக இருக்குது, அந்த ஒரு லைன் நீங்கள் படிக்கிறீங்க, மறந்து போச்சு அப்படின்னா மறந்து போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நிறைய விஷயத்தை இமேஜின் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து தேவையில்லாமல் வெளியே இருக்கிற மரமோ செடியோ வேற எதையோ வச்சு இமேஜின் பண்ணுறதுக்கு பதிலாக கொடுத்துருக்க கான்செப்டில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் ஒரு ஒன் லைனில் இருக்கிறத ஒரு 100 வார்த்தைக்கு நீங்கள் மாற்றி அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன் லைன் உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.